போனோம்னா அப்படி ஒரு வேற 5
ஒரு 5 நாளா
5 நாள் ஆகும்.
நாள் ஆகும். அதான் 400 500 ரூபா கேட்ட மாதிரி.
அப்போ என்ன நீங்களாம் செய்யணும்.
ஹாய் காயோஸ் அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்
நான் காயந்தான்.
நான் விதுஷன்.
பெரியம்மாவும் சொல்லலாம், அம்மாவும் சொல்லலாம், அம்மா ஆமாம்மா.
அம்மம்மாவும் சொல்லலாம், தேவியும் சொல்லலாம்.
ஓகே, இன்றைய தினம் வந்து எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட சித்தி வீடு வந்து நிற்கிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அம்மா வந்து ஒன்று நிற்க நான் சொன்னேன், அம்மா வாங்கப்பா சித்தி வீட்டை வச்சு எடுத்தா வேண்டிய பூக்கண்டு வரலாம், வடிவான பூக்கண்டு வரலான்னு.
இந்த பூ கொஞ்சம் பாருங்க, பூ கொஞ்சம் பாருங்க, இருக்க இருக்க.
அப்போ பூக்கண்டுக்கு வச்சு எடுப்போம் வந்து நிற்கிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுக்கு வந்து
நாளைக்கு
நாளைக்கு போனோம்னா அப்படி ஒரு வேற 5
ஒரு 5 நாளாகும்.
5 நாள் ஆகும்.
நாள் ஆகும். அதாவது தூர பயணம்.
ம்
அதுக்காண்டி வெளிநாடு வரல யோசிக்கக்கூடாது.
அது அங்கே பார்க்கணும் போகணும்னு சொல்ல
இந்தியா
இப்போ சொல்லக்கூடாது.
அது சரி, அப்பா பார்க்கணும், அங்கே
ம்
தூர பயணம் போக போகிறோம்.
பார்க்கணும்.
தூர பயணம் போப்பீங்க.
அதுக்காக வந்து ஏன் அம்மா வச்சுக்கொண்டு வீடியோ எடுக்கிறீங்க பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து இன்ட்ரோவுக்கு வந்து இந்த கொஞ்ச நேரம் எங்களோட இந்த கதை கேட்டு வந்து நிற்கிறேன். சரி அம்மா என்ன கேட்க போறீங்களே கண்டிப்பாக.
இல்லை 5 நாள் எப்போ தான் சந்திப்பா. அப்போ இதில்
அப்போ
அதுக்காக நாங்கள் இப்போ வந்து
சந்திச்சு போட்டு.
சந்திக்க நான் இப்போ உடனே இந்த வீடியோ அப்படி பார்த்து கொண்டே இருப்பேன்.
அம்மாவுடைய வீடியோவில் எடுத்து காட்டுவோம்.
அன்னைக்கு எடுத்தா திருப்பி திருப்பி பார்த்து கொண்டே.
ஆஹோ,
பார்த்து கொண்டு நிற்கிறேன் கண்ணி.
ஆ
அதை எங்கே போகிறோம் பேச நாங்கள் இப்போ?
இப்போ நாங்கள் எங்கே நீங்கள் சொல்லணும்.
நீங்கெல்லாம் சொல்லணும்.
அதாவது எனக்கும் பீசனுக்கும் ஒரு டிஷர்ட் ஒன்று எடுக்க போகிறோம்.
ஆ ஒரே ஒரு டிஷர்ட்டு
அதாவது கொழும்புக்கு போகிறோம் தானே.
இது நான் எடுக்கல, நான் எடுத்துட்டேன்.
நீங்கள் எடுத்துட்டீங்களே?
அவர் எடுத்துக்கொண்டு வந்துட்டார்.
நீங்கள் எடுத்துட்டீங்களே? சரி, அப்போ நான் போய் சும்மா டிஷர்ட் ஒன்று எடுப்போம் வந்து ஒரு ஜோசனை ஒன்று கிடக்குது. அப்போ அதையும் எடுத்துட்டு அப்படி தலைமுடியும் வந்து நான் வெட்ட போகிறேன்.
அப்போ நானும் சைட்டாக கொஞ்சம் மட்டும் ஒன்று வாங்குறேன்.
அப்போ நான் நீங்களும் வெட்ட போகிறீங்க சைட்டால்?
ஓ
ஏற்கனவே வட்டின வேலை தான் கிடக்கு மண்டை.
ஏற்கனவே இல்லை, மண்டே இல்லை உனக்கு. அப்போ அதுதான் வந்து இன்றைய வீடியோவில் வந்து எங்களோட வீடியோ பார்க்க போகிறீங்க. மிகமே இந்த வீடியோ வந்து எப்போ போட போகிறோம்டா, இன்றைய தான் போடுவோம் நான் இந்த வீடியோ.
ம் ம்
ஆனால் நாளைக்கு தான் நாங்கள் போக போகிறோம். அப்போ அது வந்து விருசண்ட வீடியோவில் வெறும் தொடர்ச்சியாக பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் டவுனுக்கு போக போகிறோம். நாங்கள் பருத்துறை டவுனுக்கு தான் போக போகிறோம் நாங்கள்.
டவுன்
ஆனால் உண்மையிலேயே londan ல இருந்து கூட ஒரு அக்கா வந்து சொல்லியிருந்தா, தம்பி நீங்கள் டவுனுக்கு என்று சொல்கிறீங்களா, இங்கே யாழ்ப்பாணம் சொல்கிறீங்களா என்று சொல்லி கேட்டுச்சுன்னா, உண்மையிலேயே
பருத்துறை டவுனு.
பருத்துறட்டும்.
பருத்துறை டவுனில் வந்து எங்களுக்கு என்ன வேணுமோ அதெல்லாம் வாங்கலாம். என்ன சகலதும்
ஓ
தேவையான பொருட்களை என்ன பண்ண போறீங்களோ அங்கே எல்லாம் வேண்டலாம்.
இது ஆகலும் அந்த மருந்து பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை மட்டும்தான் யாழ்ப்பாணம்
யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் போகலாம்.
போகணும். மற்றபடி வந்து மரக்கறி பண்ணுறாலும் சரிதான், அதாவது மீன் வாங்குறனாலும் சரிதான், அதாவது என்னென்னு சொல்கிற பார்மசினாலும் சரிதான், எங்கே என்றாலும் என்ன விஷயம் என்றாலும் பருத்துறையிலே வந்து நான் வாங்கி கொள்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் தேவையான பொருட்கள் என்ன வேணுமானாலும்
இப்போ தொடர்ச்சியாக வந்து அங்கே தான் போக போகிறோம். ஓகே, வீடியோக்கு போகிறதுக்கு முதல்
இன்றைக்கு பெரியம்மாவுக்கு வந்து காலில் ஒரு சின்ன சம்பவம் நடந்துட்டேனே.
அம்மாவுக்கு வந்து இன்றைய கவலைக்குரிய விடயம்.
ஓ, ஒரு புறை ஒன்று வந்துட்டு நிகத்துக்குள்ள ஏறி அவள் உள்ள வந்துட்டு அப்படியே
புறம் ஒன்று அப்படியே நேர அழறி உள்ளே வந்து காட்டவும்
அம்மா இந்த காலை காட்டுங்க பாவம்.
காட்டு காட்ட வேண்டாம், எனக்கு வடிவான காலுகள் எல்லாம்.
கால் காட்டவும்
உண்மையிலே கால் வந்து ஏறிட்டு. அப்போ என்ன சொல்ற, சவுக்கம்புரை, அதாவது சவுக்கம்புரை பறிச்சது.
கிராமம் சவுக்கம்புறம்.
நண்டையும் கட்டி கொண்டு வா, நண்டையும் கட்டி கொண்டு வா கொம்மாக்கு.
ம் இல்லை அம்மா வர மாட்டா, நானும் பிரிதான் தான் போக போகிறேன். இப்போ அம்மா வந்தபடியே நாங்கள் எடுத்து கொண்டு நிற்கிறோம்.
நாங்கள் இங்கே மருந்து கிடந்தது போட்டோம்
டாக்டர் வருவார் வீட்டை கட்டுறாக்.
சொல்லிட்டேன்
ஆ
கட்டுறதுக்கு வருவார் டாக்டர் வந்து
வந்து நிற்கிறார் ஆம்புலன்ஸ்ல.
சரியா.
அப்போ அதான் வந்து வீடியோ. அதாவது நானும் பீசன் போய் டவுனுக்கு போகிறதான் வீடியோ.
தலைமுடியை மாட்டிட்டா அப்படியே டிஷர்ட் மட்டும் எடுத்துருவோம்.
அதான் வீடியோ.
டிஷர்ட் மட்டும் போதும்.
அங்கே தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க.
டிஷர்ட் எடுத்துட்டு தலைமுடி விட்டு போவோம்.
ஓ, டிஷர்ட் எடுத்துட்டு அடிப்பாங்க இங்கே எங்கேயாச்சும்.
என்னடா அப்புறம் தலைமுடியெல்லாம் ரெண்டு டிஷர்ட். ம்
கடைக்கு விட மாட்டேன்.
கடையில் விட மாட்டாங்க.
சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு டவுனுக்கு போய்
இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் டவுனுக்கு போவோம். அதுக்கு முதல்ல வந்து எங்கள் சேனலுக்கு பெஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும்.
அதில் பெல் பண்ணி.
இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்வோம். <laughs> பாய்.
ஓகே, இப்போ வந்துட்டு டிஷர்ட் எடுக்கிற வந்துட்டு ஸ்மார்ட் ஃபேஷன்ன்ற கடைக்கு வந்துட்டு வந்து நிற்கிறோம்.
கடைக்கு போ சரியோ என்ன சொன்னேன் அச்சா, பிளேன் டிஷர்ட்டா சும்மா நார்மலாக ஒரு 400-500 ரூபா கேட்ட மாதிரி.
ம் அப்போ என்ன நீங்களாம் செய்யணும்.
நாங்களாம் ஒரு மனுஷனே.
ம்
நீ என்ன கலர் எடுத்த நீ டிஷர்ட்?
நான் கருப்புலையும் எடுத்தேன், மற்ற வெள்ளையில ஒன்று எடுத்தேன் போல.
வெள்ளை எடுத்தேன். எனக்கு என்ன வடிவா இருக்கு
உங்களுக்கு எல்லாம் வடியாக தான் இருக்குது.
அம்மாண்ணா? இது இருக்கு தெரியும், இந்த கலர் இருக்கு, இந்த கலர் இருக்கு, இந்த கலர் இருக்கு.
ஆமாம், இந்த கலர் தான் உடனே வருது.
அம்மோய்
அண்ணா வெள்ளை கலந்த மாதிரி காட்டுங்கண்ணா.
வெள்ளை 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 கலந்த மாதிரி இல்லை. என்னோட டிஷர்ட்
ஊற்றதாங்க அதில் என்ன?
அம்மா பேசிக்கொண்டு பேசுவா
ம் ஏற்கனவே ஊற்றி ஆகுற குழம்பு இருக்கு.
நான் கொழும்புக்கு போகிறதுக்காக வந்து இந்த ஒரு ஏற்பாடு வந்து செய்து கொண்டு இருக்கோம். இந்த நாளைக்கு போகணும்.
ம்
இன்றைக்கும் நைட்டும் கொஞ்சம் வேலை கிடக்கு. அதாவது வேலைன்னு இல்லை, ஒரு வீடியோ ஒன்று எடுக்கணும். அதுவும் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்காக தான் அடிடாஸ் இதெல்லாம் பழைய மாடல் அடிடாஸோ. இந்த கலர் கூட என்னது இந்த கலர் இல்லையா
எது? இது இல்லை, இது ஆசை என்ன வெள்ளை. அண்ணா வெள்ளை இல்லையா அண்ணா?
அண்ணா? இதுல சும்மா வெள்ளை கலந்த மாதிரி அண்ணா. டிஷர்ட்ல வெள்ளை கலந்த மாதிரி எடுக்கும்.
ஓகே, வெள்ளை என்று சொல்ல வெள்ளை வெள்ளையா வந்து கொண்டிருக்காம். கணக்கு டிஷர்ட் வெள்ளை வெள்ளையாக கிடக்கு.
வெள்ளை எடுப்போம்டா. என்ன வெள்ளை இல்லை.
வெள்ளை இல்லை தானே உண்டு, நல்லா இருக்கும்.
ஆனா என்ன பாவிக்கிறா
அதை பாருங்க என்னண்ணா, நல்ல துணி இது. பாப்பா மஜ்ஜை காட்டுங்க கொஞ்சம். உத வைங்க
எப்படி இருக்கும்?
பாப்பா மிஞ்சி வாங்க. நல்லா தான் கிடக்கு.
இப்படி பிங்க் கலர் ஒன்று இருக்கு. வெள்ளை அழுகோடி வேற இருக்கு.
நான் கரெக்டா இல்லை.
கலர் பிள்ளைகளு.
அம்மா நான் போட்டு பாருங்க நல்லா இருக்கு. எந்த பிள்ளைகளுக்கு பிடிக்கும்?
உங்களை பிள்ளைக்கு பிடிக்குமான்னு சொல்ல வாராரா அவர்?
இந்த இது ஓகேயாடா?
கட்டையில என்ன
நல்ல உரைப்பா இருக்கு. அதான் உரைப்பா இருக்கு.
இது வீடியோக்கு நல்லா இருக்காது. இப்போ ஒரேஞ்ச் கலர் அடிக்குது வீடியோவில்.
அம்மாண்ணா
மச்சான் இப்போ என்ன?
ஆனால் வெள்ளையில் பெரிய படம் விழுந்தா இல்லையா? ரெண்டு பக்கம்
ஆ பிரச்சனை இல்லை. இது எடுக்கலாம்.
பச்சை கிடக்கு இல்லை ஏற்கனவே உண்டு.
எங்க இருக்கு பச்சை? இல்லை
பூமா
இது பாரு.
இது ஓகே போல.
இல்லை அடிடாஸ்
இந்த வெள்ளை நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது.
வெள்ளையா? வெள்ளையா எடுப்போமா? இல்லை ஒரு காலம் போட்டது இல்லை.
ஒரு காலம் போட்டோ இல்லை தானே வெள்ளை.
அதுதான். இது என்ன விலை? இந்த ப்ளூ
இது உங்களுக்கு ஒரு 1700 போட்டு தரமா.
வெள்ளை இந்த இது நல்ல இங்கே
1700 வந்து என்ன பஸ் நீங்கள் இப்படி சொல்லக்கூடாது.
இதை பாருங்க.
150.
அப்படிதான்.
என்னென்ன என்னென்னு
இல்லை, யூடியூப் செய்கிறார்கள். அவரும் யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்காரு.
ஆ வச்சுக்கிறாரா?
ஓ, இஜாஸ் மேக்ஸ்.
என்ன சேனல்?
29 29
29 29.
ரெண்டு வரும். அதில் ஒன்று கண்ணாடி போட்ட மாதிரி நிற்கும். அதுதான்
ஆ ஆ அது நானே.
நான்.
ஆ நீங்களா? சரி பாருங்க, வெயிட் பண்ணுங்க. மிச்சம் என்ன எடுப்போம் மிச்சம் இதை எடுப்போம். நிறைய எடுக்காங்க. சரி நீங்கள் உட்காந்து ஒரு டிஷர்ட் எடுக்கிறதுக்கு 1000 காட்டுறீங்க.
பிரச்சனை இல்லை பாருங்க.
என்ன செய்வோம்? சரி, இது ஓகே இருக்காடா சார்?
அது நான் டிஷர்ட் தூக்கி போட்டுருவோம் அங்கால.
இல்லைக்கா.
ஓ,
அச்சோ அவ்வளோது வசதி இல்லைப்பா.
யூடியூப் சேனல்லாம் செய்கிறீங்க ஒரு
யூடியூப் சேனல் செஞ்சால் காசு கிடாக்கி
இதை இதை எடுப்போம்.
யூடியூப் காராக்கள் தான் என்ன காசு அவனு சொல்கிறாங்க.
சொல்கிறாங்க. அப்படிதான் வழியில் கலாய்க்கிறாங்க. அப்படி இல்லை.
இது ஓகேயா சார்?
சின்ன பிரச்சனை.
நல்லா இருக்கு நீளம் நல்லா.
ம் ஏதோ கம்பெனியில்
அதே இந்த ஏஸ் கலரையும் மட்டும் இந்த இருக்கு.
வேண்டாம். இதை போட்டு பார்ப்போமா?
இதே எடுங்க இந்த டீ.
நீங்க
பாக்ஸர் ஒன்று மட்டும் கேளு. ஆ இது என்ன பாக்ஸர் ஒன்று மட்டும் கேளு.
ம் போட்டு பார்ப்போமா?
எடுத்துட்டீங்களே, பார்ப்போம்.
ஓ இதான் நல்லா இருக்கு.
இப்போ இந்த சைஸுக்கு இல்லையா கடையில்?
என்ன பூதமே போஷ் ஓகே நல்லா இருக்கா போஷ்?
ம்
அடிவாடி
உண்மைக்குமா?
உங்களுக்கு எதை போட்டாலும் என்ன
உள்ளே போங்க அண்ணா.
சரி
எவ்வளோ போட போகிறீங்க?
500 போடுங்க. பஸ் நீங்கள் 600 சொன்னாங்க.
வேற
ஒரே கஷ்டமா இருந்து பஸ்ஸுக்கு எடுக்க எடுக்க இவ்வளோ தான் பேர் இவ்வளோ வராது.
என்ன ஏடிஎத்தில் நடக்க என்ன
ஏன் பெரிய தாரையெல்லாம் விட்டு வச்சிருக்கிறீங்க?
ஓ பெரியதால் இங்கே
உங்களை கொண்டு வந்தால் டவுனுக்கு கொண்டு வந்தால் செலவழிஞ்சு போகும் அப்படியா?
ஏடிஎத்தில்.
2 3 4 5.
ரைட்.
ஆமாம்.
சரி.
பாக்ஸர் எடுக்க பாக்ஸர்
கொஞ்சம் தண்ணி தான் குடிப்போம்.
ஓ,
என்ன
தருவீங்களோ?
அந்த ஓ
ஐடியா பேர்
ஐடி வந்து
தனியாக
VK block
என்ன?
www.com VK VK bro ID நீங்கள் ஓகே.
block.
VK vlog.
இப்படி ஒரு ஒரு கடைக்கு வந்தால் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் போடுங்களா?
ம்
வீடியோ போடுறது.
எத்தனை இருக்கு இப்போ உங்களுக்கு சப்ஸ்கிரைப்?
ஒரு 5000.
ரைட்
ஓகே, நான் வெளியிட்ட போயிட்டு பார்ப்பேன்.
ரைட்.
படுத்தாயா? ரைட். இப்போ நாங்கள் வந்துட்டு வெளியில் தலைமுடி போட்ட போய் பார்ப்போம். என்ன
வெட்டுவீங்க?
ஆ.
தலைமுடி போவோம்.